Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த வின்வின் கம்பெனியோட ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்ததே சூப்பராக வின்னிங் எடுத்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கண்டிப்பாக இது வின்வின் கம்பெனியோட ட்ரா தான். கண்டிப்பாக மேட்ச் பண்ணி எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி மட்டும் பண்ணால் போதும், ஓரளவுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துட முடியும். கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மட்டும் பண்ணுங்கள் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம என்ன நம்பர் கொடுக்க போகிறோம், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்குதா, இல்லை இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது மேட் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமாக ஏதாவது நம்பர் தெரியுதா, இந்த நம்பர்லேருந்து உங்களால் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா வின்னிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரத்தையோடு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கான வின்னிங் நம்பர் இதில் தான் இருக்குது. இதை வச்சு தான் நீங்கள் இன்றைக்கி வின்னிங் எடுக்க போகிறீங்க. அந்த உறுதியோடு பாருங்கள், மனம் தளராமல் பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவுமே கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வந்திருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி வின்னிங் வாங்கி கொடுக்கணுங்கிற நோக்கத்தோடைய அதனால் சொல்கிறேன். கண்டிப்பாக கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் இருக்குது, நீங்கள் கவனமாக பாருங்கள். சரிங்களா? அப்போது வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், சூப்பராக வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏன் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து சும்மா ரேண்டமாக வந்து நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்காக கஷ்டப்படலை. நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, ட்ரையல் நம்பர், ட்ரா நம்பரு, அதாவது இந்த கம்பெனிக்காரன் அடிக்கிறவங்களை விட ஒரு படி மேலே போய் நம்ம என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வருது, என்ன நம்பர் போன வாரம் அடித்தாங்க, இந்த வாரம் என்ன நம்பர் அடித்தாங்க, பெண்டிங் நம்பர் என்ன அடிக்கிற என்ன இருக்குது, இந்த பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரும், பேசிக்காக வின் வின் கம்பெனி எப்படிலாம் ஆடுறாங்க, இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களையும் ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்பரை இங்கே மேக் பண்ணி கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக நம்ம கொண்டு வரது கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து நம்ம ஓரளவுக்கு கொண்டு வரோம். வின்னிங் வருது அடுத்த பிரச்சனைங்க. வின்னிங் வருது வரல, ஒரு நாளைக்கு வந்து மாறி வரும், ஒரு நாளைக்கு மாற அப்படியே வரும், ஒரு நாளைக்கு அன்சோல்டு போகும், இல்லை நம்ம எடுக்கிற நம்பர் வராமலே போகும், அது விடுங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் இதில் வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வின்னிங் வருங்கிறது இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கீங்களோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வின்னிங் வரும். நீங்கள் என்ன என்னையே மீறி கூட நீங்கள் நீங்கள் நல்லா வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா நம்ம கவனக்குறைவு. ஏதோ வந்தாமல் போனோமான்னு போடுறோமே தவிர நம்ம இன்றைக்கி வின்னிங் எடுக்கணுங்கிற உறுதியோட நோக்கத்தோடு யார் வின்னிங் நம்பர் எடுக்கிறாங்க, எடுக்கிறது கிடையாது. அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் எந்த அளவுக்கு மனசில் நம்புறீங்களோ அதுதான் இங்கே க பலனாக மாறுமே தவிர நான் மாறவே மாறாது. சரிங்களா? நீங்களே ஏனோ தானோன்னு போட்டிங்கன்னா அது ஏதாவது அதிர்ஷ்டத்தில் ஒரு நாளைக்கு வேறு வருமே தவிர மற்றபடி நீங்கள் வின்னிங் எடுக்கணுங்கிற ந நம்பிக்கையோடு நீங்கள் போட்டிங்கன்னா கட்டாயமாக வின்னிங் எடுக்க முடியும். அதில் மாற்றுக்கிறதுல நான்லாம் இதெல்லாம் நிறையா அனுபவிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி நான் வின்னிங் எடுத்தே ஆகணுங்கிற கண்டிப்போட நீங்கள் உட்காந்து நீங்கள் பொறுமையாக ஒரு நாலு நம்பர் வேணும், ரெண்டு நம்பர் வேணும் செக் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா கட்டாயம் எடுக்க முடியும். எடுக்க முடியாமலாம் கிடையாது. அது போக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்காங்க, அவங்களும் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா?
நீங்கள் வந்து அவங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கணக்குகள் நீங்கள் மாறாமல் இருங்க. அவங்க கொடுக்குறது உங்களுக்கு ஒத்து வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்க, அது போக நம்ம இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அது என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எண்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது, ரிசல்ட் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை வச்சு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து பாருங்கள், ஜீரோ அறுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போது நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ஏழு ரெண்டுன்னு கிடச்சிருச்சா? அப்போ மறுபடியும் இந்த ரெண்டாம் நம்பர் தூக்கி மறுபடியும் கீழே வச்சு என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு நாலு நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணாங்க, இதுலேருந்து ஒரு நம்பரை பிடிங்கி இங்கே கொண்டு வந்து வச்சு என்ன கொடுத்துருக்காங்க, அஞ்சு ஏழு, அதே மாதிரி உங்களுக்கு ஏ ரெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. அதான் அஞ்சு நாலு ஏழுன்னு அடிச்சிருக்காங்க. அப்போது இதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து தான் நமக்கு நாளைக்கு வந்து ஒரு நம்பர் வச்சு இன்னும் ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்போ ஒரு நம்பர் நம்ம என்ன வருது, அஞ்சு நாலு ஏழில் ஏதாவது ஒரு நம்பர் எடுப்பாங்க அப்படிங்கிற இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் நமக்கு இங்கே ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு இதில் ஒரு குழு கிடச்சிருக்கு. சரிங்களா? இதை வச்சு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அதான் சொல்லுது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் ஏழு எட்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மறுபடியும் நமக்கு என்ன வருது, இதுலேருந்து ஒரு ஒன்பது நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இல்லை நாலாம் நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் இன்றைக்கி ட்ரையல் ட்ரா நம்பரில் கொடுத்துருக்காங்களே, இதை வச்சு ஏதாவது கிடைக்கிறக்கா அப்படின்னு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பார்க்கலாம். சரிங்களா? அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய கணக்கை நீங்கள் பாருங்கள். அந்த கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர், இப்போ வந்து win win company pending number எடுப்பாங்களான்னா most of the time நமக்கு வின் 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 கம்பெனி வந்து ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா என்ன நம்பர் எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அசப்ஷன் வைக்கலாம். முன்னாடி வச்சா என்னென்ன நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அது போக A board, B board, C board ஏதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் பெண்டிங் சார்ட் எடுத்து வச்சிருப்பீங்களா, அதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏ போர்டு வந்து அறுபத்தி எட்டு நாளாக இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது. சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்தொம்பது நாளாக இருக்குது. பி போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு நாளாக இருக்குது. அப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தோணுதுன்னா இந்த மூணு போர்டு எண்டிங் நம்பர் இல்லையா, அந்த மூணு போர்டு பெண்டிங் நம்பரை நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா வின் வின் கம்பெனியில் இந்த ரெண்டு ரெண்டாம் நம்பர் நம்ம நாளைக்கு எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகப்படியாக இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வின் வின் கம்பெனியோட மூணு மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கும்போது கட்டாயமாக எந்த கம்பெனியாவது எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வின் வின் கம்பெனி நாளைக்கு எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க பிரதானமாக ஆடக்கூடிய நம்பரில் வந்து ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர் இதெல்லாம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் அவங்க. சரிங்களா? அப்போ அதுலேருந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ ரெண்டாம் நம்பருக்கான முகாந்திரம் இருக்குது. அப்போ இங்கே நமக்கு ஒரு ரெண்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் கிடச்சிருச்சு. அப்போது அஞ்சு ஏழு நாலு அஞ்சு நாலு ஏழு அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கிடைக்குது. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு அசப்ஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதை கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு இங்கேருந்து ஒரு நம்பர் ஏதாவது நீங்கள் எடுத்தாலும் இங்கேருந்து ஒரு நம்பர் நம்ம கணக்கில் வருது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒன்று. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நாலு, சி ரெண்டு, சி போர்டில் மூணு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் ஒன்பது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தஞ்சு, பி போர்டில் வந்து பதினெட்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபத்தி ஏழு, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி ஒன்பது ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. அப்போ இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி பவர் நம்பரில் என்னென்ன நம்பர் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது? பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. மறுபடியும் ஒரு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் தான் எனக்கு மறுபடியும் எக்ஸப்ஷன் முன் வைக்கிறாங்க, இருக்குது எனக்கு கணக்கில். அது மாதிரி உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அங்கேருந்து கிடைக்கிறதுல ஒரு ஒரு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுங்க. சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஐநூற்றி சரி இரநூத்தி எண்பத்தி ஏழு, நானூற்றி ஆறு, இரநூத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி பதிமூணு, எழுநூற்றி பத்தொம்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி பதிமூணு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்க, இது பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா? இருந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அந்த நம்பர் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட நமக்கு இன்றைக்கி வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஓவரால் நமக்கு அதிகப்படியாக சொல்லிக் கொடுக்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ் முப்பத்தி எட்டு பதினெட்டு அப்படிங்கிற ரெண்டு போர்டும், இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற ரெண்டு போர்டும், அதே மாதிரி பன்னெண்டு சாரி பத்தொம்போது பதிமூணு பதிமூணுங்கிற ரெண்டு போர்டும் மொத்தம் அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் நம்ம எப்பயுமே கணக்கில் வச்சுக்கிறது இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் எடுத்தால் தான் உண்டுங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு எனக்கு. அதனால் நம்ம அதை விட்டுருவோம். ஒன்றாம் நம்பர் பக்கமே போகணும். கணக்கே இருந்தாலும் நம்ம கொடுக்குறதுல முடிவு பண்ணிட்டோம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு எப்போ எடுக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம கணக்கில் கொண்டு வரது. அது வரைக்கும் ஏ போர்டு வரைக்கும் ஏ போர்டு எடுக்காத வரைக்கும் நம்ம கணக்கு கொண்டு வரதில்லை, எந்த போர்டுமே கணக்கு கொண்டு வரதில்லை. அதனால் அதை விட்டுருங்க. சரிங்களா? அதனால் நம்ம அதை கொண்டு வரதே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கொடுப்போம், அது வந்தால் தான் நமக்கு ஆச்சு. இல்லை அப்படின்னா வக்கி எடுக்க மாட்டேன்னு நம்ம பிடிவாதமாக இருக்கிற நம்பர் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது தானே. மற்றபடி நம்ம எதுவும் சொல்லலாம். இரு இருபத்தி எட்டு நாளாக நம்ம கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? உங்கள் கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? உங்கள் கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கும். பட் இருந்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. கணக்கு என்ன சொல்லுது? இந்த மாதிரி நம்பர் வரலாக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு எடு எடுக்காமலே விடுறது யாருடைய தப்பு? நம்ம தப்பு இல்லை தானே. அப்போ அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு நாற்பது ஜீரோ ஆறு இருபத்தி ஏழு ஜீரோ ஏழு இருபத்தி நாலு, அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு, அதே மாதிரி எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தாறு அறுபத்தி எட்டு. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்க. இப்போ நீங்கள் ஆல் போர்டில் என்ன தான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு என்னமோ மறுபடியும் ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி எங்கே இருக்கோ அங்கே ஏழாம் நம்பர் வச்சா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் எங்கே இருக்கோ அது உங்கள் இடத்துல நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வருதா அப்படின்னு. அதே மாதிரி பேசிக்காக ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர், சரி ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர், இதுதான் எனக்கு திரும்ப திரும்ப கிடைக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.